நமக்கான இட ஒதுக்கீட்டை என்னைக்கு, அதாவது எடப்பாடி மீது எனக்கு தனிப்பட்ட கோபம் ஒண்ணும் இல்ல, என்னைக்கு இந்த சமுதாயம் நல்லா படிச்சு முன்னுக்கு வரக்கூடாது, இந்த சமுதாயம் வேலைக்கு போக கூடாது அப்படின்னு இட ஒதுக்கீட தூக்கி கொடுத்தாரோ அன்னையில இருந்து தான் எடப்பாடி நான் எதிர்க்கிறேன். தமிழ்நாட்டுல தேவமார் முதலமைச்சர் வரக்கூடாது, தேவமார் அதிகாரத்தில் கூடாதுன்னு சொன்னாரு எடப்பாடி பழனிச்சாமி. தேவமார் ஓட்டு இல்லாம நான் ஜெயிச்சிருவேன். அதை யாரும் மறந்துடாங்க. அதை மறந்த முடியாது. பார்லிமெண்ட் தேர்தல் நம்ம யாருமே சுந்தரபாண்டியபுரம் தேவர் மேல சத்தியமா சொல்றேன், சுந்தரபாண்டியபுரத்துல தேவர் மேல சத்தியமா சொல்றேன், எங்க ஐயா தேவர் உண்மையிலே தெய்வமா இருந்தா எடப்பாடி பழனிசாமியை படுதோல்வி அடைச்சிருவோம்.